வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரை தோப்பு, 2 ஏக்கரை வெறுங்காட்டு உள்ள அருமையான பூமி தான் பார்க்க போகிறோங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜலமூலை ஒரு தொட்டி சப்பும் அங்கேயே பக்கத்தாலேயே இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டிக்குள்ளே தண்ணி விழுகிறது காமிச்சிருப்பேங்க. 1.5 இன்ச்சு தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்டினியூஸாக அப்படியே தண்ணி விழுந்துட்டு இருக்குது. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 2 ஏக்கரை வெறுங்கல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணிவிட்டு பேசிக்கலாங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 5 ஏக்கரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை 2 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இளநீ மரம் வச்சுருக்காங்க. அதுவும் காப்புக்கு வந்து இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லாமே ஒரு இன்கம் தரக்கூடிய லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. இது ஃபுல்லாமே ஒரு 4 ஏக்கரை நாட்டு மரங்க. காப்பு நல்ல காப்புங்க. லேண்டோட ஓனர் ஒரு லேபர் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தோப்பை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு, ஒரு மாட்டு சாலை இதெல்லாம் இருக்குதுங்க இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அப்புறம் 5 HP free service இருக்குது. உங்களுக்கு சப்பு ஒரு ரிங்கு தொட்டி இருக்குது. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சைடு தளம் இருக்குதுங்க. நம்ம வாஸ்துப்படி ஜலமூல தளம் வேணாலும் 40 அடி தடம் ரோடு ஃபேஸ்லேருந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டம்பட்டிக்கு பக்கத்தால் அமைஞ்சிருக்குதுங்க. காட்டம்பட்டி மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் அந்த தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால் போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. சுற்றியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பக்கத்தால் சாலையெல்லாம் குடி இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்கும் பொருத்தமான லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிறேன். இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரா 65 லட்சம் தான் சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தாங்க, ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. நம்ம நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து டேரெக்டாக ஓனர்கிட்டயே குறைச்சி பேசிக்கலாங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு முடிச்சு தரேங்க. லொக்கேஷன் அருமையான லொக்கேஷனுங்க. லேண்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 ஏக்கரா வருதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க அந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள், இதுதான் தொட்டி. உங்களுக்கு சப்பு தண்ணி வந்து விழுந்துட்டு இருக்குது. 1.5 இன்ச்சு தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வேசையிலே கன்டினியூஸாக விழுந்துட்டு இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒரு சப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 ஏக்கரை காட்டை வந்து சமாளிக்குதுங்க. தண்ணி மிச்சம் ஆகிட்டு இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதனால் நேரில் வந்து வாங்க, எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.